வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, WWE இப்போ ஒரு பெரிய மேட்சை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கு. அந்த மேட்சை பற்றி பலவிதமான ரூமர்ஸ், பலவிதமான வதந்திகள், பலவிதமான அதிர்ச்சியூட்டும் சம்பவங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. அது என்னென்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முடியுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. WWEல ஒரு பெரிய மேட்ச், அதாவது ரெசில்மேனியா டே 1ல நடக்க போகிற அந்த match, tag team matches, Roman Reigns and Rock versus Cody Rhodes and Seth Rollins. இதை தவிர்த்து கோடி ரோட்ஸுக்கு இன்னொரு மேட்ச் இருக்குது. அந்த மேட்ச் என்ன மேட்ச்னு கேட்டிங்கன்னா, கோடி ரோட்ஸ் தன்னோட சாம்பியன்ஷிப்புக்கான ஒரு மேட்ச் விளையாட போகிறோம். அது யார் கூடன்னு கேட்டிங்கன்னா ரோமன் ரிங்ஸோட. ஆனால் செத் ரோலின்ஸ்க்கு இவங்களுக்கு கூட சம்மந்தமே இல்லாமல் இன்னொருத்தர் கூட ஒரு மேட்ச் இருக்குது. அது யாருன்னு கேட்டிங்கன்னா, ட்ரூ மெக்கன்ட்ரே கூட தன்னோட சாம்பியனை டிஃபெண்ட் பண்ணி ஆகணும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எல்லாருமே எதிர்பார்ப்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, கோடி ரோட்ஸுக்கும் பயங்கரமாக யாரை மேலே ரொம்ப கோபமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ரோமன் ரிங்ஸை தாண்டி ராக்கு மேலே தான் ரொம்பவே வன்மத்தில் இருக்கார், ரொம்பவே வெறியில் இருக்கார். அதே போல் செத் ரோலின்ஸும் பார்த்தீங்கன்னா ட்ரூ மெக்கன்ட்ரேவை தாண்டி நல்லாவே ரொம்ப பயங்கரமான கோபத்தில் இருக்கிறது ராக் மேலே தான். ஏன்னா ராக் மேலே தான் ஒட்டுமொத்த WWEல உள்ள இவங்க ரெண்டு பேருமே பயங்கரமான வன்மத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா ராக் அந்த மைக்கில் வந்து பேசுகிற பேச்சு, ஒவ்வொருத்தர் கொடுக்குற ஸ்பீச்சும் இவங்க ரெண்டு பேருமே ஒரு ராக் வந்து மைக் ஸ்கில்ல பயங்கரமாக திட்டி கிழிச்சிக்கிட்டு இருக்காரு. இதை வந்து இவங்களால சமாளிக்க முடியல. இவங்களும் அதுக்கு பதில் கொடுக்குறாங்க. இருந்தாலும் எந்த பதில் கொடுத்தாலும் ராக் மைக் ஸ்கில் அளவுக்கு இவங்களால வர முடியல. ராக் படபடன்னு பேசிட்டு போயிடுறாரு. கோடி ரோட்ஸை பார்த்து பேசுறாரு. கோடி ரோட்ஸை நீ உன்னோட அண்ணனுக்கோட 20 வயசு கம்மி அப்படின்ற மாதிரி பேசுறாரு. அந்த மாதிரி சம்பவம்லாம் நடந்துகிட்டு இருக்கு. செத் ரோலின்ஸை ஜோக்கர்னு சொல்றாரு. seth Rollins அதுக்கு பதிலாக ராக்கை வந்து டயரியான்னு சொல்றது. இந்த மாதிரியான சம்பவம் இருக்கு. இப்படியெல்லாம் நடந்து மாறி மாறி சம்பவங்கள் இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலை என்ன நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த சூழ்நிலை இந்த மேட்ச் மிகப்பெரிய சம்பவம் இருக்குது. இந்த மேட்சுக்கு அப்புறம் இதோட மேட்சை கம்பேர் பண்ணி இன்னொரு மேட்சும் இருக்குது. இந்த டேக் டீம் மேட்ச்சில் Cody Rhodes and Seth Rollins தோக்கும் பட்சத்தில் Cody Rhodes versus Roman Reigns மேட்ச்சில் பிளட் லைன் ரூல்ஸ் மேட்ச். இந்த மேட்ச்சில் என்ன வேணாலும் நடக்கலாம், பிளட் லைன்லேருந்து யார் வேணாலும் வந்து அட்டாக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் ரூல்ஸ்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலை இந்த டேக் டீம் மேட்சஸில் வந்து Cody Rhodes and Seth Rollins தோக்கிறதுக்கு தான் அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தோத்தா தான் ரெண்டாவது நாள் நடக்க போகிற பிளட் லைன் ரூல்ஸ் மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அப்படி இவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா அந்த மேட்ச் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். அதனாலவே இந்த மேட்ச்சில் வந்து ராக் அண்ட் ரோமன் தான் ஜெயிக்க போகிறாங்கன்ற மாதிரி ரூமர் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்ச்சில் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு மேட்ச் இருக்குது, Drew McIntyre versus Seth Rollins. இந்த மேட்ச்சில் பிளட் லைன் உள்ற வந்து செத் ரோலின்ஸை தோக்கடிச்சா கண்டிப்பாக மெயின் ஈவெண்ட்டில் seth Rollins வர்றார். seth Rollins வரும் பட்சத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். Seth Rollins Roman Reigns Cody Rhodes மேட்ச்சில் வந்து உள்ற வந்து பிளட் லைனுக்கு எதிராக நிற்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. அப்படி இல்லைன்னா பிளட் லைனுக்கு ஆதரவாகவே வந்து Cody Rhodes வந்து கோடி ரோட்ஸை அட்டாக் பண்ணி seth Rollins Roman Reigns help பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. இந்த சம்பவம் தான் அடுத்து நடக்க போகுதுன்ற மாதிரி மிகப்பெரிய ரூமர் போயிட்டு இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றது கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.